Welcome back to Ponmani Hotel YouTube channel. இப்போ வரைக்கும் நம்ம போட்டுட்டு இருந்த கடையோட டின்னர் சீரீஸ்க்கு சூப்பர் ரெஸ்பான்ஸ் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி அதே சீரீஸில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த நல்லா ஆவி பறக்க ரெடியாகிற சுட சுட போட்டு எடுக்கிற இட்லியும் அதுக்கு ஒரு செம்ம பர்ஃபெக்ட் சைட் டிஷ்ஷான தக்காளி சட்னி நம்ம மாஸ்டர் எப்படி செய்கிறாங்கன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெண்டுத்தோட ப்ரிப்ரேஷனையும் கம்ப்ளீட்டாக எதையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு தக்காளி சட்னி எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாம். அதுக்கு நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து ஃபுல்லாக நறுக்கி எடுத்துக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே நறுக்கி எடுத்துக்கிறாங்க. புதினா, தக்காளி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, இது எல்லாத்தையுமே வந்து நமக்கு நறுக்கி வந்து ஃபஸ்ட்டு மாஸ்டர் எடுத்து வச்சுக்கிறாரு. இது தக்காளி சட்னின்றதுனால நல்லா ஒரு மூணுலேருந்து மூன்றரை கிலோ தக்காளி எடுத்திருக்கோம். ஒரு அரைக்கட்டு புதினா, அரைக்கட்டு மல்லிச்செடி. இப்போது ஃப தக்காளி சட்னி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு கடாயில் ஒரு நூறு எம்எல் வந்து எண்ணெய் ஊற்றுறாங்க. அந்த எண்ணெய் நல்லா சூடானதும் நல்லா பெரிய வெங்காயம், மூன்றரை கிலோ தக்காளி எடுக்க போகிறோன்னா ஒரு ரெண்டரை கிலோ வெங்காயமாவது போட்டால் தான் நமக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக வரும். இல்லைனா நீங்கள் ஈக்குவல் ப்ரொப்போர்ஷன் கூட போட்டுக்கோங்க. எப்படி போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தக்காளி சட்னி வந்து கொஞ்சம் கூடுதல் தக்காளி டேஸ்ட் இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் கம்மியாக வந்து வெங்காயம் போட்டிருக்கோம். பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், பல்லாரி வெங்காயம். அதை வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி போட்டு வதக்கி எடுக்கிறாங்க. இப்போ அது வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து வதங்கியிருக்கு. இதில் இப்போ கட் பண்ணி வச்ச மல்லி செடி போட்டுக்கிறாங்க. அப்புறம் புதினா, இது ரெண்டுமே அரை அரை கட்டு வந்து நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கிறாங்க. இப்போ இது லைட்டாக பார்த்திங்கன்னா அந்த புதினாவும் மல்லி செடியும் அப்படியே அது வந்து கொஞ்சம் சுருங்கி அந்த வெங்காயத்தோடு கொஞ்சம் நல்லா சே சேர்ந்து ஃப்ளேவர் வரணும். வந்ததும் நம்ம வந்து தக்காளியை வந்து ஃபுல்லாக போட்டுக்கலாம். தக்காளி நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், எதுவுமே கொஞ்சம் கூட காயாக இருக்கிற தக்காளி எடுக்கவே இல்லை. எல்லாமே நல்லா பழுத்த தக்காளியாக தான் வந்து நம்ம தக்காளி சட்னிக்கு வந்து சூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. நல்லா அதுவும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தக்காளி, ரொம்ப பெரிய பெரிய தக்காளியும் இல்லாமல் குட்டி குட்டி தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து கட் பண்ணி போட்டிருக்காங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா வந்து வதங்க விடணும். அதுக்கு இதுக்கு தேவையான உப்பு வந்து போட்டு, கல் உப்பு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு வந்து போட்டு நல்லா வந்து வதக்கி விடுறாங்க.
இப்போ இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பூண்டு நல்லா வந்து ஒரு பல்லு பூண்டு கம்ப்ளீட்டாக வந்து அதில் இருக்கிற எல்லாத்தையுமே அப்படியே போட்டுடுறாங்க. இதுக்கு வந்து தோல்லாம் உரிக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு வந்து அந்த அந்த பூண்டில் வந்து பூச்சி தூசிலாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதை நம்ம வந்து இதில் போட்டுடலாம். அப்புறம் ஒரு லெமன் சைஸ் வந்து புளி, அந்த புளியும் வந்து நம்ம இதோட போட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து வதங்க விடணும். எவ்வளோ சுருள சுருள நம்ம இதை வதங்க விடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம தக்காளி சட்னி வந்து டேஸ்ட்டாக வரும். பார்த்தீங்கன்னா அந்த கலரே வந்து அந்த தக்காளி கலருக்கு இந்த வதங்கல் வந்து நமக்கு வந்து சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி நல்லா சேஞ்ச் ஆகி தொக்கு மாதிரி ஆகுற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி வந்து இதை எடுக்கணும். இப்போ இதை நல்லா வதக்கிட்டாங்க பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. கொஞ்சம் பெருங்காயம் மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதை வந்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுடுவாங்க. இப்போ இதுக்கு இன்னொரு தாளிப்பு ரெடி பண்ணுவாங்க. இந்த மாதிரி தனித்தனியாக தாளித்து போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு இன்னொரு ஒரு ஒரு டுவெ ஒரு இருபத்தஞ்சி எம்எல் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. ஒரு கால் கிலோ கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு போடலை. உங்களுக்கு உளுந்த பருப்போட டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னா கால் கிலோவில் பாதி வந்து கடலைப்பருப்பும் பாதி வந்து உளுந்த பருப்பும் நீங்கள் போட்டு இதில் வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்பு கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக வர வரைக்கும் இதை வந்து நல்லா வந்து வதக்கி விடுவாங்க. இந்த மாதிரி இதை வந்து ஏன் தனியாக பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த கடலைப்பருப்போட கிறிஸ்பினஸ் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சட்னியில் வந்து தனியாக நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி தனியாக வதக்குறாங்க. இப்போ அது கொஞ்சம் கிறிஸ்பினஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் வந்து காஞ்ச மிளகா, அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து காம்பெல்லாம் எடுத்துட்டு இதில் போட்டு அதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விடணும். ஏன்னா காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம போடுறது காஞ்ச மிளகா மட்டும்தான், வேறு எதுவுமே ஆட் பண்ணல. அதனால காஞ்ச மிளகா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த மிளகாவோடதும் இறங்குனதுக்கப்புறம் நல்லா தாராளமாக கருவேப்பிலை, ஏன்னா கருவேப்பிலை ரொம்ப நல்லது, அதனால வந்து நல்லா நிறையா வந்து போட்டு வதக்கிக்கிறாங்க. இப்போ இதை போட்டு வதக்கும் போதே நமக்கு கருவேப்பிலை வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் அப்படியே கிறிஸ்பியாக ஆகும். அந்த மாதிரி ஆகும்போது அதையும் வந்து தனியாக எடுத்துடுவாங்க. அந்த ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க வதக்கி நம்ம எடுத்த தக்காளியோட இதையும் வந்து எடுத்து வச்சுருவாங்க. இப்போ இது நல்லா இந்த மாதிரி சூடாக இருக்குது, இது கொஞ்சம் நல்லா ஆறணும். வதங்கினது நல்லா ஆறுறதுக்குள்ளே நம்ம கடையில் எப்படி இட்லி ரெடி பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலில் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இட்லியோட வீடியோ கேட்டிருந்தீங்க, அப்புறம் இட்லி பேட்டர் எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு கேட்டிருந்தீங்க.
அதோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் இப்போ நான் கொடுக்க போகிறேன். அதுக்கு நாங்கள் வந்து ஒரு கிலோ வந்து இப்போ இட்லி அரிசி எடுத்தோன்னா ஒரு கால் கிலோ வந்து உளுந்து, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், இதான் ப்ரொப்போர்ஷன். இப்போ டின்னருக்கு எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னா ஏழு கிலோ வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு ஒன்றே முக்கால் கிலோ வந்து உளுந்து, ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வந்து வெந்தயம், இது மட்டும்தான் போடுறோம். இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. இதை ஒரு மார்னிங் வந்து ஒரு seven o'clock eight o'clock வந்து ஊற போட்டாங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறும். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் அரைச்சி அதை வந்து எடுத்து வச்சுருவாங்க சாயங்காலத்துக்காக. அப்போ அது நல்லா புளிச்சிரும். அரைச்சதுக்கப்புறம் நல்லா உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருவாங்க. இப்போ அந்த புளிச்ச மாவை தான் வந்து எடுத்து இப்போ வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்காங்க. நல்லா ஒரு கரண்டி மாவை வந்து எடுத்து ஒவ்வொரு குழிலையும் ஊற்றி இந்த மாதிரி மூணு தட்டு வச்சுருக்கோம். மொத்தம் வந்து ஒரு அறுபது இட்லியாவது வரும் அட் அ டைமில். இப்போ ஃபுல்லாக ஊற்றி வச்சாச்சு. இதை வந்து மூடி வச்சிடுறாங்க. இப்போ இது வந்து ஒரு நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வந்து ப விட்டால் நல்லா வந்து வெந்துடும். வெந்தது பாருங்கள். வெந்ததை வந்து இப்போ எடுக்கிறாரு மாஸ்டர். நல்லா ஆவி பறக்க எவ்வளோ சுட சுட சூப்பராக இருக்குது பாருங்கள் இட்லி. அவ்வளோதான். இந்த இட்லிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாஃப்ட் ஆகிறதுக்கோ இல்லை வந்து நல்லா ப்ளஃபியாக வர்றதுக்கோ வெள்ளையாக வர்றதுக்கோன்னு நம்ம எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. நம்ம கடையில் நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி மாவு அரைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் வந்து அரைக்கிறோம். வேறு எதுவுமே ஆட் பண்ணுறது கிடையாது. அதனாலேயே நம்ம கடையில் நிறைய குழந்தைங்களுக்கு நம்ம கடையில் தான் வந்து இட்லியும் சாம்பாரும் வாங்கிட்டு போவாங்க. அந்த இட்லியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நம்ம வீட்டில் செய்கிற இட்லி மாதிரியே தான் இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதான் நம்ம கடையோட இட்லி ப்ரிப்ரேஷன். பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் ரெண்டு டைமுமே வந்து இந்த இட்லி வந்து அவைலபிளாக இருக்கும். இப்போ சட்னி வதக்கி வச்சது ஆறி இருக்கும். அதை வந்து அரைச்சி எடுத்திருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து கட்டியாக அரைச்சி எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இட்லிக்கும் இந்த தக்காளி சட்னிக்கும் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம கடையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த டின்னர் சீரீஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.